ஹாய் ஆல், இன்றைக்கி நாம் டபுள் பீன்ஸ் வச்சு ஒரு ஃப்ரையும் சோயா சங்க்ஸ் வச்சு பிரியாணியும் செய்ய போகிறாங்க. இந்த டபுள் பீன்ஸை வந்து ஓவர் நைட் ஊற வச்சுட்டு குக்கரில் போட்டு ஒரு 4 விசிலுக்கு வச்சு எடுத்துருவோம். அது நல்லா சாஃப்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த சோயா சங்க்ஸை வந்து குட்டி குட்டி பீசஸாக இருந்தால் சூப்பராக இருக்குங்க பிரியாணிக்கு. கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு 2 கொதி விட்டுட்டு அதை எடுத்து நம்ம வடிகட்டி அது மேலே நல்லா சில்லுன்னு இருக்க தண்ணியை ஊற்றி வச்சுடுவோம். அது சூடு ஆறினோடனே நல்லா ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துக்குவோம். இதை தான் நம்ம இப்போ பிரியாணியில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ இந்த டபுள் பீன்ஸ் குக் ஆகி ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து தனியாக வச்சுட்டு நம்ம வந்து பேனில் வந்து கரம் மசாலா ஐட்டம்ஸ் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம புதினா லீவ்ஸையும் போட்டு வதங்கினா நல்லா ஃப்ளேவர் அருமையாக இருக்குங்க பிரியாணிக்கு. இப்போ இந்த நம்ம ஸ்குவீஸ் பண்ண சோயா சங்க்ஸு அதில் போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கிடுவோம். நம்ம கரம் மசாலா மிளகாத்தூள் எல்லாம் போட்டு வதக்கிட்டு ரைஸை போட்டு தண்ணியை போட்டு குக்கரில் மூடிட்டு ஒரு 2 விசில் வச்சுட்டோம்னு வைங்களேன், அருமையாக பிரியாணி ரெடி ஆகிடும். இப்போ இந்த டபுள் பீன்ஸ்க்கு வந்து நம்ம ஒரு சின்ன பட்டை பீஸ் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வெங்காயம் வதக்கிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாத்தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் அந்த டபுள் பீன்ஸை போட்டு இறக்கணும்னு வைங்களேன், அருமையான ஃப்ரை ரெடி ஆகிடும். இந்த இப்போ பார்த்திங்கன்னா பிரியாணியே ரெடி ஆகிடுச்சு. இது எல்லாம் ஒரு 45 மினிட்ஸில் ரெடி ஆகிடுங்க. மார்னிங் லஞ்சுக்கு நம்ம குக் பண்ணும்போது. இப்போ பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு வந்து நம்ம பிரியாணி, நம்ம டபுள் பீன்ஸ் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. ஒயிட் ரைஸ் அண்டு ரசம், சூப்பரான லஞ்ச் ரெடி. இது மாதிரி.